குழு நண்பர்களுக்கு வணக்கம் இப்போ நம்ம மேல்மருவத்தூர் கீழ்மருத்தூர் கீழ்மருவத்தூர் மேல்மருவத்தூருக்கு பக்கத்தில் இங்கே கீழ்மருவத்தூர் இந்த இடத்துல வந்து இந்த கீழ்மருவத்தூரில் அந்த ஏரிக்கரை பக்கம் அந்த பார்த்தீங்கன்னா அது தெரியறது வந்து தூரத்தில் தெரியறது வந்து ஏரிக்கரை அதிலேருந்து அப்படியே கீழே நிலம் நகர்ந்து வருது இந்த ஏரிக்கரையினுடைய பக்கத்தில் ஏரிக்கரையை ஊட்டி இறங்கினா இந்த நிலம் இந்த நிலம் ஏரிக்கரையின் கீழே இருக்குது நிலம் இது வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு நிலம் ஐம்பது சென்ட்ரலாம் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவங்களுடைய இடம் இது ஓய்வு பெற்ற மின்வாரிய மின்வாரிய பொறியாளர் பொறியாளர் அவங்க அப்படி இருந்தாங்க இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா ஆண்டு புற மூணு போக வேணாலும் நெல் நடலாம் நெல் நட்டாலும் பரவாயில்ல நட்டுக்க தானே அவங்கவுங்க நெல் நடத்து தண்ணி இல்லாமல் அலையிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல தண்ணி வந்ததுன்னா உரம்பு எடுத்துடுது அந்த ஏரியில் வந்து ஒரு அஞ்சடி அளவுக்கு தண்ணி இருக்கும்போது இந்த நிலத்துக்கும் அஞ்சடி தண்ணி ஊறி வந்துடுது ஏன்னா ஏரியில் அதிகமாக தண்ணி இருந்துன்னா இந்த நிலத்தில் கீழே தரையிலேருந்து இப்படியே வந்து ஊறி மேலே எழும்பிடுது இதில் வந்து அறுவடை அப்போ வந்து பெரிய சிரமம் இந்த பகுதியில் உள்ள எல்லா நிலத்துக்கும் பொருந்துங்க இது இப்போ பாருங்க தெரியும் இந்த ஏரியினுடைய கரை எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு இங்கேருந்து இந்த தரை மட்டத்திலிருந்து இந்த தரை மட்டத்திலிருந்து இதை தெரியுது பாருங்கள் இது தரை மட்டம் தரை மட்டத்திலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து அடி பதினஞ்சு அடிக்கு மேலே கரையில் உயரமாக இருக்குது பாருங்கள் மண்ணு இதுதான் ஏரி கரை இது உள்ள நிலக்கு நிலம் இந்த இடத்துல ஒரு ஐம்பது சென்ட்டு நிலங்க இப்போ பாருங்கள் நிலம் தெரியுது ஐம்பது சென்ட்டு நிலம் இந்த நிலத்துக்கும் இந்த ஏரிக்கும் உயரத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள் இதில் தண்ணி ஊறி மேலே எழும்புது இதில் நம்ம மரப்பயிர் பண்ணுங்கிறாங்க இது பாருங்கள் இது தேவையான்னு பாருங்கள் நம்மளுக்கு இது அப்படின்னு தமிழர் வளரணும்னா என்னென்னமோ பண்ணுவோங்கிறீங்க இதுலேயும் பண்ணி காட்டுங்க பார்ப்போங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க செய்கிறோன்னு சொல்லிட்டோம் முதல்ல இந்த தண்ணி ஊரில் நிறுத்தணும் ஏரி உள்ளே இருக்கிற தண்ணீர் வந்து இங்கே ஊறி மேலே எழும்பக்கூடாது அதனால் ஏரியினுடைய கடைசி உச்ச நீர் மட்டம் வெள்ளம் வந்துட்டினா கூட இவ்வளோக்கு மேலே தண்ணி நிற்காது அப்படின்னு ஒரு அளவு வச்சுருக்கோம் இல்லையா அது எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னா ஐயா வந்து அஞ்சடி அடி சொல்கிறாங்க அப்போ இங்கே என்ன செய்யணும் ஆறடி அடி இதில் வரப்பு போடணும் அது ஏரி மட்டத்தை தண்ணியை விட இங்கே ஒரு அடி கூட இருக்கணும் வரப்பு சரியா இப்போ என்ன ஆகும் ஏரி மட்டம் அஞ்சடிக்கு வேணால் ஊறும் ஆறடிக்கு ஏரியாவில் ஊறி வராது மேலே இல்லையா சரி ஆறு அடி உயர்த்திட்டோம் அப்புறம் என்னங்க நடக்கும் மழை பெய்யும் மழை பெய்யும் போது இதுலேயும் மழை பெய்யும் இல்லை ஒரு ஒரு அடி மழை பெய்யும்னு வச்சுக்கோங்க ஏரியில் தண்ணி அஞ்சடி தான் இருக்குது இதில் ஆறடி இருக்குது இப்போ தண்ணி இங்கேருந்து அங்கே போகுமா அங்கேருந்து இங்கே வருமா இது கொஞ்சோண்டு இடம் ஏரியில் ரொம்ப பெரிய அளவில் தண்ணி இருக்குது அப்படியே ஏரியிலேருந்து தண்ணி ஊறி இங்கே மேலே இடும் நிற்கும் முதல்ல சரியா அதுக்கப்புறம் இந்த இடத்துல கோடைக்காலங்களில் தண்ணி வந்து என்ன ஆகும் இந்த மண் என்ன ஆகும் இந்த நிலத்தடி பூமியினுடைய மட்டம் மட்டம் உயருமா தாழுமா ஏரியில் தண்ணி இருந்தால் இங்கே எப்படியா உயரும் இங்கே இருக்கிற மட்டம் தானே இருக்கும் அப்படின்னு ஒரு வரி எல்லோரும் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லை இது காலப்போக்கில் என்ன செய்யும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நில மட்டம் உயர்ந்து ஏரியினுடைய தண்ணீர் இங்கே வந்து எழும்ப முடியாத பட்சத்தில் கீழே இன்னும் அடிப்பக்கமாக எங்கேயாவது மணல் இருக்கு பாருங்கள் அது வழியாக கடந்து போக முயற்சி பண்ணும் இந்த தண்ணி சரியா அப்போது இங்கே வந்து நம்ம நிலத்தை பாதிக்காது முதல்ல நம்ம நிலத்தை ஏரி தண்ணி பாதிக்கக்கூடாது தண்ணி ஊறி இங்கே மேலே எழும்பி கடந்து போகக்கூடாது இப்போ என்ன ஆகுதுன்னா ஏரி தண்ணி உரம்பெடுத்து அதான் அங்கே ஊறி அப்படியே கடந்து போகுது மழை காலத்துலேயும் அறுவடை அப்படியே கடந்து போயிட்டுருக்கு அவ்வளோ தண்ணி அங்கே நிற்கிது இது வந்து சரளை மண்ணாகுது இது வந்து என்ன செய்யணும் காலப்பக்கலை களிமண்ணாக மண்ணாக உருமாறி தண்ணி பூமி வந்து நிலம் வந்து தன்னைத்தானே தானே மேலே மேலே எழுப்பிடும் பூமி விரிவடையுதுன்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி இது லிஃப்ட் ஆகிடும் அப்போ வந்து அடுத்ததாக முதல்ல தண்ணி வந்து ஊறி இங்கே வராது இந்த மண்ணுக்கு அந்த மாதிரி மிகப்பெரிய மழை நீரை மட்டும் இப்போ அஞ்சடி ஆறு அடி தேக்கும் தேக்கும்போது கழிப்பு உருவாகிடும் கழிப்புங்கிறது மிக நுண்ணிய வண்டல்கள் கலந்த தூசுகள் கலந்த மண்ணு அது அது நம்ம மண்ணுன்னு சொல்லுவோம் ஆனால் மிக மெல்லிய மண் துகள்கள் தூசுகள் இதெல்லாம் தான் கழிப்புன்னு உருமாறும் அது வந்து மேலே எழும்பும்போது இயல்பாக தண்ணி கீழே போயிடும் அதுக்கப்புறம் காலப்போக்கில் இங்கே தண்ணி ஊறலே இருக்காது அது வந்து காலப்போக்கில் நடக்கும் ஒரு நாள் ரெண்டு நாளெலாம் நடக்காது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை ஒரு நாலஞ்சு வருஷத்துள்ள இது நடந்துடும் தண்ணி வந்து ஏரி தண்ணி உள்ளே ஊரிய வர முடியாமல் பண்ணிடலாம் இது சாத்தியமாக ஏரி இது மாதிரி நிறைய இடங்களை உரம்படுத்து நம்ம ஏற்கனவே செஞ்சுருக்கோம் ஆண்டி மடம் மிருத்தாஜல வந்து பக்கத்தில் ஆண்டி மடம் கொடியாடு செந்தில் அவருடைய நிலத்தில் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி தான் ஏரி தண்ணி ஊறி போயிட்டே இருக்கும் அடுத்த ஊருக்கு போய்ட்டு ஒரு நிலத்த வழியாக அதில் அதுமாரி வரப்பில் பயிர் வச்சிடலாம் ஏன் மரம் வச்சிடலாம் தண்ணியை ஊற விடாமலும் பார்த்துலாம் மரம் வச்சிடலாம்னு சொல்லி ஜேசிபி வச்சு எடுத்து அதில் வந்து தண்ணி மூளைக்கு மூளை வந்து எல்லோரும் நட்டுகிட்டு இருந்த பூமி இல்லை இவர் நெல் நடணும்னு டிராக்ட்ரு கேஜிவில் மாட்டி உள்ளே இறக்கி டிராக்டர் மாட்டிக்கிட்டு அப்புறம் டிராக்டரை தூக்கிறதுக்கு ஜேசிபி வந்து படாத பாடுபட்டு அது ஏற்கனவே வரலாறு இருக்குது இல்லை ஆனால் தண்ணி விடுறது அதோட வச்சு இவர் கை டிராக்டரை வச்சு ஓட்டியிருக்கணும் அல்லது மண் வேட்டியால் கொத்திட்டு அல்லது அந்த வருஷம் போனா போட்டு செஞ்சுருக்கணும் அடுத்த கோடையில் புழுதி ஓட்டி செஞ்சுருக்கணும் அல்லது அந்த வருஷமே வரப்படுத்த பிறகு என்ன செஞ்சிருக்கணும் புழுதி உழவு செஞ்சு தண்ணி வந்ததும் ஆட்களை வச்சு நடவு செஞ்சுருக்கணும் மண்வெட்டியால வேட்டியால் கொத்திட்டு இவர் டிராக்டர் த தண்ணி வர்ற வரைக்கும் பசாம இருந்துவிட்டு கோடையில் ஓழவு பண்ணாமல் அதுமாரி வரலாறுலாம் நிறைய உண்டு மாட்டிக்கிட்ட வரலாறு இதுலேயும் ஜேசிபி வச்சு தான் ஆழமாக மண் எடுத்து வரப்பு போடணுங்க மேலால் மண்ணை சுரண்டி போடக்கூடாது ஏரியில் கடைசி தண்ணி மட்டம் அதாவது அதிகமான தண்ணி மட்டம் வந்து அஞ்சடி இதில் வந்து ஆறு அடி அல்லது ஏழு அடி வரப்பாக போடணும் இது உள்ளே சுற்றிலும் முதல்ல கரையில் மரங்கள் அதுக்கப்புறம் உள்ளே தண்ணி ஊடுறதை நிறுத்த போகிறோம் அதுக்கப்புறம் இதில் என்னென்ன பயிர் வைக்கிறாங்களோ அவங்க நிலத்துக்காரங்க விரும்புகிறதா பண்ண போகிறோம் தொடர் பதிவுகளை சந்திப்போம் இன்றைக்கி தேதி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல்மருவத்தூர் கீழ்மருத்தூர் கீழ்மருவத்தூர் மேல்மருவத்தூருக்கும் பக்கத்தில் கீழ்மருவத்தூர் திரு ரவிச்சந்திரன் ஐயா ஓய்வு பெற்ற மின் மின்வாரிய பொறியாளர் சரியா தொடர் பதிவுகளை சந்திப்போம் நன்றி நண்பர்களே